வணக்கம் மற்றும் ஒரு இன்றைய பதிவு நிகழ்ச்சியுடனாக இணைந்திருக்கின்றோம். தமிழ் வேட்பாளர் விடயத்தில் விக்னேஸ்வரனின் இரண்டாம் வாக்கு அளிப்பது பற்றிய கூற்று சந்தேகத்தை ஏற்படுத்துவதோடு பொது வேட்பாளர் விடயத்தினை மலினப்படுத்துவதாகவும் உள்ளது என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்தார். கிளிநொச்சியில் நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் தமிழ் தேசிய மே தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வடக்கு கிழக்கு சிவில் சமூக பிரதிநிதிகளிடம் பதிமூன்றை முழுமையாக அமுல் செய்வேன் என்று முன்னிலையில் முன கூறியிருந்தார். அதை தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இடம்பெறச் செய்ததாகவும் உறுதியளித்தார். ஏனைய பிரதான சிங்கள வேட்பாளரான ரணில், அனுர ஆகியோரிடம் தமிழர்களுக்கான தீர்வை நாங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பிரசுரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஜனாதிபதி தேர்தலை பொதுவாக பொது வாக்கெடுப்பாக கருதி வடக்கு கிழக்குல பொது வேட்பாளர்களை நிறுத்த தமிழ் கட்சிகளுக்கு உரிமை உண்டு. ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு பெரும்பான்மை வேட்பாளருக்கு இரண்டாம் விருப்பு வாக்கை வழங்க முடியும் என்று விக்னேஸ்வரன் எம்பி தனது உரையில் கூறியுள்ளார். அந்த கூற்றானது சந்தேகங்களை ஏற்படுத்துவதோடு பொது வேட்பாளர் கோஷத்தை மலினப்படுத்துகிறது. ஆனால் பொது வேட்பாளர் விடயத்தில் தென்னிலங்கை தமிழர்களை சேர்க்காதீர்கள், அது வேறு தளம், வடக்கு கிழக்கு வேறு தளம் என்பதுதான் இது தன்னுடைய நிலைப்பாடு என்று சொல்லியிருந்தார். தான் நான் வரலாறு முழுக்க மலையகத்திலும் உரிமை குரல் கொடுத்து வடக்கு கிழக்கில் உறவுகளுக்கு கரம் கொடுத்துள்ளேன். அதன் அடிப்படையில் தான் கிளிநொச்சிக்கு தன்னுடைய கரம் நீட்டுவதற்கு வருகை தந்திருந்தேன் என்று சொல்லியிருந்தார். தற்போது வடக்கு கிழக்கில் பெரும் சவாலான விடயமாக காணப்படுவது இளைய தமிழ் தலைமுறை நாட்டை விட்டு வெளியேறுவதாகும். இதனால் தமிழர் சனத்தொகை குறைகிறது. இது ஆபத்தானது. கடந்த காலங்களில் மலையக தமிழர்கள் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில் வந்து குடிய குடியேறி இருக்கிறார்கள். அன்று அவர்கள் இங்கே வராமல் இருந்திருந்தால் தற்போது வடக்கு கிழக்கு தமிழர் சனத்தொகை கணிசமாக குறைந்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எதிர்காலத்தில் மலையக தமிழர் வன்னியில் வந்து குடியேற மாட்டார்கள். அவர்களுடைய வழித்தடங்கள் அம்மக்களுக்கான கட்டமைப்பை தமிழ் முற்போக்கு கூட்டணி ஏற்படுத்தி வருகிறது. ஆகவே வடக்கிலும் கிழக்கிலும் தமிழர் சனத்தொகை குறையாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது மிகவும் அத்தியாவசியமான விடயமாகும். அதே நேரம் தற்போதைய தமிழரசு கட்சியின் நிலைமையை கண்டு கவலை அடைகிறேன். நீங்கள் இங்கு பலமாக இருந்தால்தான் நாம் அங்கே பலமாக இருப்போம். இதை நான் இருபது வருடங்களுக்கு முன் இங்கு வந்து சொன்னேன், பத்து வருடங்களுக்கு முன்பும் இங்கு வந்து சொன்னேன், தற்போதும் சொல்கின்றேன். நீங்கள் பலமடையும் வரையில் நான் கூறிக்கொண்டே இருப்பேன் என்று சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி வடக்கு கிழக்கில் உள்ள தமது நிலையை தமது மக்களுக்கும் மற்றையோருக்கும் வந்து தெளிவுபடுத்துமாறும் மக்கள் தீர்ப்பு ஒன்றை பெறுவதற்கு ஆவணம் செய்வதற்காகத்தான் இந்த தமிழ் பேசும் வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டிய நிலைமையை வந்து ஏற்படுத்தி இருக்குது என்று தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய செயலாளர் நாயகம் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் வந்து இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். கிளிநொச்சியில் நடைபெற்ற இந்த தமிழரசு கட்சியினுடைய மே தின கூட்டத்தின் போது அவரும் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். தமிழ் பேசும் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டும் என்று சொல்லி வருகின்றோம். அது எப்படி நீங்கள் கேட்கக்கூடும்? பொது வேட்பாளர் தேர்தலில் நாம் வந்து வெல்ல போட்டியிடவில்லை, பின் எதுக்காக என்று கேட்டால் எமது நிலைமையை எமது மக்களுக்கும் மற்றோருக்கும் வந்து தெளிவுபடுத்துவதற்காகவும் மக்கள் தீர்ப்பு ஒன்றை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வந்து பெறுவதற்கான ஆவணம் செய்யவே தான் இந்த ஏற்பாட்டை வலியுறுத்துகின்றோம். ஐநாவினால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மக்கள் தீர்ப்புக்கு விடப்படாமல் மக்களின் மனதில் என்ன உள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். முன்னைய தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து சென்றவாறு தமிழர்களாகிய நாம் எமது வருங்கால சந்ததியினரை மனதில் வைத்து சில போராட்டங்களில் ஈடுபட வேண்டும். வன்முறை தேவையில்லை, பட்டினி கிடக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் பொது வேட்பாளரை முன்னிறுத்தி எமது தமிழ் பேசும் உறவுகளை ஒன்றிணைத்து எமக்கென உலக அரங்கத்தில் சில நன்மைகளை பெற முயற்சிப்பதே இந்த போராட்டம். இவ்வாறான ஒரு போராட்ட வழிமுறையாகவே தமிழ் வேட்பாளரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் முன்னிறுத்துவதும் ஒரு செயல் என்று அமைகிறது என்று சொல்லியிருந்தார். தக்க பொது வேட்பாளர் ஒருவரை நாம் முன்னிறுத்தினால் அவர் மும்மொழிகளிலும் எமது வரலாற்று பற்றி, எமக்கு இழைக்கப்பட்ட அநியாய அநியாயங்கள் பற்றி, இன்னல்கள் பாகுபாடுகள் பற்றி உலகுக்கு எடுத்துரைத்து எமது வடக்கு கிழக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை ஐக்கிய நாடுகளுக்கு நடத்தக்கூடிய தகுந்த மக்கள் வாக்கெடுப்பின் மூலம் வெளிக்கொண்டுவர முடியும் என்ற கருத்தை, அந்த நிலைப்பாட்டை நாம் நிலைநாட்ட முடியும். பலர் பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் நமக்கு வேண்டிய சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க முடியாது போய்விடும் என்று அஞ்சுகின்றார்கள். அது தவறு. பொது வேட்பாளருக்கு நாம் எமது முதல் வாக்கை அளித்துவிட்டு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை நாம் விரும்பும் சிங்கள வேட்பாளருக்கு அளிக்க முடியும். இதன் மூலம் தமிழ் மக்களின் ஒற்றுமை பேணப்படும், எமது எதிர்பார்ப்புகள் உலகறிய செய்யப்படும். அதே நேரத்தில் எமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கும் இடமளிக்கப்படும். இவ்வாறு செய்வதனால் இனக்கலவரங்கள் வெடிக்க வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாது என்று சொல்லி சி விக்னேஸ்வரன் இந்த இடத்தில் சொல்லியிருந்தார். இதேவேளை அரசியல் அமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை அவ்வாறே நடைமுறைப்படுத்த எமது ஆட்சியில நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். மேலும் திருத்தப்பட மக்கள் சார்பான சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் எமது ஆட்சியில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். கொழும்பு புறக்கோட்டையில் இடம்பெறும் ஐக்கிய மக்கள் சக்தி மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு தெரிவித்தார். சிறுவர் மகளிர் உரிமைக்கான ஜனாதிபதி செயலணி, இளைஞர் ஜனாதிபதி செயலணி, சுயாதீன ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எமது ஆட்சியில் நிறுவப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டு சொன்னார். தாம் ஏனைய அரசியல்வாதிகளைப் போன்று வாக்குறுதிகளை மீறவில்லை என்றும் இந்த நாட்டின் எழுபத்தி ஆறாவது வருடகால ஜனநாயக வரலாற்றில் எதிர்க்கட்சியினால் செய்யப்படாத சேவையை எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு மக்களுக்கு செய்ததாகவும் இதனால் தான் அந்த அளித்த வாக்குறுதிகளுக்கு பாதிக்கு மேலே எதிர்க்கட்சியில் இருந்தே செய்து முடிந்தது என்று சொல்லியும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். ஐக்கியமான நாடு சுமீட்சமான எதிர்காலம் என்ற தொழிற்பொருள கொழும்பு செத்தம் வீதியில் நடந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பிரதான மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பல்வேறுபட்ட விடயத்தை சொல்லியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதையும் தாண்டி முதலாளித்துவ வர்க்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற இறுதி மே தின கூட்டம் இதுவாகத்தான் இருக்கும். அடுத்த மே தின கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழே நடைபெறும் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க சூளுரைத்திருக்கின்றார். ஆகவே பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ஜனாதிபதி வேட்பாளர்களாக யார் களமிறக்கப்பட போகின்றார்கள், யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.